உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு கடந்த 20/5/2024 அன்று படுகொலை செய்யப்பட்ட தீபக் பாண்டியன் அவர்களுடைய உடல் பல்வேறு கட்ட போராட்டம் ஆர்ப்பாட்டங்களுக்கு இடையில் 27/5/2024 அன்று லட்சக்கணக்கான தேவேந்திரகுல உறவுகள் புடைசூழ அவருடைய இறுதி ஊர்வலம் திருநெல்வேலி கோர்ட் அருகே ஆரம்பித்து அவருடைய சொந்த ஊரான மூன்றடைப்பு அருகே உள்ள வாகைக்குளம் கிராமம் கொண்டு வரப்பட்டு அங்கு ஏராளமான பெண்கள் வீர வணக்கமிட, அதே போல் ஏராளமான மல்லர்கள் வீர வணக்கமிட அவருடைய உடல் மயானத்தில் புத்தகங்கள் வைக்கப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. தீபக் பாண்டியன் அவர்களை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கு ஒவ்வொருவரும் ஆறுதல் கூறியும் அதே போல் நிதியுதவியும் அளித்து வருகிறார்கள். அதே போல் திருச்சியைச் சேர்ந்த பாச ராஜேந்திரன், அதாவது இந்திரதேச மக்கள் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் பாச ராஜேந்திரன் அவர்களின் மைத்துனரும் ஏர்போர்ட் டைரக்டராக பணிபுரியும் மரியாதைக்குரிய குணசேகரன் அவர்கள், இவர் ஒரு சமூக பற்றாளர். குறிப்பாக கல்வி போன்ற தேவைகளுக்காக மாணவ மாணவியருக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். அந்த வகையில் வாகைக்குளம் கிராமத்தில் தம்பி தீபக் பாண்டியன் அவர்களை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறவும் நிதி உதவி அளிப்பதற்காகவும் வாகைக்குளம் வந்தார். பின்பு அவர்களிடம் காசோலை ஒன்றை வழங்கி ஆறுதல் கூறினார். இதே போல ஒவ்வொரு சமூக பற்றாளர்களும் இனப்பற்றாளர்களும் தம்பி தீபக் பாண்டியன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு முடிந்த அளவுக்கு நிதி உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கவலைப்படாதீர்கள் என்று கூறி அங்கிருந்து புறப்பட்டார் சமூக பற்றாளர் குணசேகரன் அவர்கள். தீபக் பாண்டியன் மீது பற்றுள்ள ஒவ்வொருவரும் முன்வந்து அவருடைய பெற்றோருக்கு உதவிகள் செய்து அவருடைய வீட்டை ஒரு நல்ல முறையில் அமைத்து கொடுக்க வேண்டும் என்பது மரியாதைக்குரிய குணசேகரன் அவர்களின் கருத்து.
என் மாமன் வந்துட்டாக்கி எனக்கு தெரியாது. தீபக் ஊருக்கு வந்து
இருக்கு வீட்டுக்கு வர்றது.
இங்கே வருஷக்கணக்கா.
12 வர லாயருக்கெல்லாம் 2 வருஷம் பணம் கட்டி தான் படிக்க வச்சோம்.
ம்.
வெளியே இருந்தே போன் பேசாமல் வருவான். இங்கே வீட்டுக்கு வந்து பிள்ளைகள் கூட அந்தந்த பிள்ளைகள் கூட சேர்ந்துட்டு ஐயா வீட்டில் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம இப்படி போகிறான்னு ஏசுவான்னு சொல்லி வீட்டுக்கு வர மாட்டான்.
நீங்களும் கேட்கல?
கேட்டோம். எல்லா ஆட்களும் கேட்கத்தான் செஞ்சோம். இப்படி போகாத வரான்னு கேட்கத்தான் செஞ்சோம். அவன் சொல்லு பேச்சு கேட்டான். மக்கள் நீ சந்தாவில் இரு, நீ கட்சியில் இரு, மக்கள் சொல்லு
ம்.
சொல்லி சாவி என் அக்கா அம்மாவும் கோயம்புத்தூரில் வேலை பார்க்கு. அங்கே வீட்டு சாவி நீ போ, நாங்கள் நாளைக்கு வரோம்னு சொல்லி
என் மவன்கிட்ட எங்கள் அக்கா பக்கா எல்லாரும் இருக்காங்க, அங்கேருந்து கோயம்புத்தூர் அங்கங்கெல்லாம் போவான்.
நல்ல ஆசுவாசமாக பிள்ளைகள்.
ஊரில் வந்து அவனுக்கு கொஞ்சம்.